தனது விசுவாசத்திற்காக உறுதியாக நின்று மரண அச்சுறுத்தல்களுக்கு மத்தியிலும் கிறிஸ்துவுக்காக துணிவோடு செயல்பட்ட வல்லமையான ஊழியர் மார்ட்டின் லூத்தர். லாரன்ஸ் லூத்தர் என்ற சுரங்க தொழிலாளிக்கும் மார்கரெட் அம்மையாருக்கும் மகனாக ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி மூணாம் ஆண்டு நவம்பர் பத்தாம் நாள் பிறந்தார் மார்ட்டின் லூத்தர். ஜெர்மனி நாட்டின் சாக்சோனியா மாவட்டத்தில் ஜெஸ்லேபன் என்ற இடமே அவரது பிறப்பிடம். ஏழு வயதில் மார்ட்டின் பள்ளியில் சேர்க்கப்பட்டார். தனது தாய்மொழியான ஜெர்மனிக்கு பதிலாக லத்தீன் மொழியில் படிக்க வேண்டியிருந்தது. வேதாகமம் லத்தீன் மொழியில்தான் இருந்தது. பிற மொழிகளில் மொழிபெயர்க்கப்படவில்லை. ஒழுங்காக ஆலயம் செல்வதிலும் ஆலய பாடல்களை பாடி பயிற்சி பெறுவதிலும் இசையிலும் ஆர்வம் காட்டினார். சுரங்க தொழிலாளிகள் புனித ஆன் அம்மையாரை குல தெய்வமாக வணங்கி வந்தபடியால் மார்ட்டின் வீட்டிலும் அவரையே வணங்கினார். மார்ட்டின் மேற்படிப்பிற்காக மக்டபர்க் என்னும் நகரில் சேர்க்கப்பட்டார். அவ்வேளையில் வெறுங்காலில் நடந்து வீடு வீடாக சென்று பிச்சை எடுத்து தம்மை தாழ்த்தி துறவற வாழ்வு வாழ்ந்த இளவரசனான ஒரு இளைஞனை கண்டு வியப்படைந்தார். தானும் சந்நியாசியாக வாழ்ந்தால் மட்டுமே மோட்சத்தை அடைய முடியும் என முடிவுக்கு வந்தார். அவருடைய தகப்பனாரோ அவர் ஒரு அரசு வக்கீலாக வேண்டும் என்று விரும்பினார். ஐசனாக் என்னும் இயற்கை எழில் மிகுந்த நகரில் கல்லூரி படிப்பிற்காக சென்றார் லூத்தர். அதன் அருகில் இருந்த சந்நியாசி மடம் அவர் கவனத்தை ஈர்த்தது. கல்லூரியில் படிக்கும் போதே செலவிற்கான பணத்தை இசைப்பதின் மூலமாகவும் பாடுவதின் மூலமாகவும் சம்பாதித்துக் கொண்டார். ஒரு முறை ஒரு வீட்டின் முன் பாடிய போது அவருடைய இசையாலும் பாடலாலும் கவரப்பட்ட அக்குடும்பத்தினர் அவரை ஏற்றுக்கொண்டு அவருடைய படிப்பு செலவையும் ஏற்றுக்கொள்ள முன் வந்தனர். அவ்வீட்டிலேயே தங்கி ஐந்தாண்டுகள் படித்தார். தனது பதினெட்டாம் வயதில் வக்கீலாக வரவேண்டும் என்ற தந்தையின் விருப்பப்படி அதற்கேற்ற கல்வியில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டார். லத்தீன், இலக்கியம், தத்துவம் இவற்றை பயின்று சிறந்த பாராட்டை பெற்றார். பல்வேறு துறைகளை சார்ந்த நூல்களை நூலகத்துக்கு சென்று படிப்பது அவரது வழக்கம். அப்படி அவர் கண்டெடுத்த ஒரு நூல்தான் பரிசுத்த வேதாகமம். அந்நாட்களில் வீடுகளில் வேதாகமத்தை பார்க்க முடியாது. வாஞ்சையோடு வேதாகமத்தை எடுத்தார். அன்னாளின் ஜெபமும் சிறுவன் சாமுவேலோடு தேவன் பேசியதும் அவர் உள்ளத்தை தொட்டது. அது முதற்கொண்டு தேவனோடு பேசவும் தேவன் தன்னோடு பேசவும் வாஞ்சையோடு காத்திருந்தார். படிப்பு, வேத வாசிப்பு, ஜெபம் இவற்றை தவிர வேறு எதிலும் அக்கறை காட்டவில்லை. சரிவர ஓய்வு எடுக்காமலும் உண்ணாமலும் சரீரம் பலவீனப்பட்டது.
மரித்து விடுவோமோ என்று எண்ணிய லூத்தரை பார்த்து ஒரு முதியவர், பயப்படாதே மார்ட்டின், கர்த்தர் உன்னை வல்லமையுள்ள ஊழியராக்கும் வரைக்கும் நீ மரிக்கப் போவதில்லை, அநேகருக்கு ஆசீர்வாதமாய் அநேக நாள் நீடித்திருப்பாய் என்று திடப்படுத்தினார். சிறு ஓய்வு எடுத்து வரலாம் என வீட்டிற்கு பயணமானார். வழியில் பாதுகாப்புக்காக வைத்திருந்த வாள் தவறி காலில் விழுந்தது. அதனால் நரம்பு துண்டாகிவிட்டது. இரத்தம் பீறிட்டது. அப்படியே கீழே சாய்ந்து விட்டார். இந்த முறையும் உயிர் பிழைக்கும்படி ஆண்டவர் உதவி செய்தார். அவருடைய உயிர் தோழன் அலெக்ஸ் விபத்தொன்றில் சிக்கி திடீரென்று மாண்டு போனான். அவ்வாறு திடீர் மரணம் ஏற்பட்டால் நரகத்துக்குத்தானே செல்ல வேண்டும், சன்னியாசியாக வாழ்ந்தால் மட்டுமே மோட்சம் கிட்டும் என எண்ணினார். சட்ட படிப்பை தொடர்ந்த அவர் அதை முடித்து வக்கீலாகவில்லை. ஆயிரத்தி ஐநூத்தி ஐந்தாம் ஆண்டு எம் ஏ பட்டமும் தத்துவ பண்டிதர் பட்டமும் பெற்றார். விடுமுறைக்கு வீட்டிற்கு சென்று மீண்டும் கல்லூரிக்கு திரும்பும் வழியில் கடுமையாக மழையில் சிக்கிக் கொண்டார். இடியும் மின்னலும் மிகவும் பயங்கரமாக அவருக்கு முன் தரையில் விழுந்ததைக் கண்டு கலங்கினார் லூத்தர். தன்னை காப்பாற்றினால் தான் ஒரு சன்னியாசியாக போவதாக வேண்டினார். அதை நிறைவேற்றும் வண்ணம் ஆயிரத்தி ஐநூத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை பதினேழாம் நாள் சக மாணவர்களுக்கு விருந்தளித்துவிட்டு விடை பெற்றார். எவ்வளவோ தடுத்தும் கேளாமல் அங்கிருந்த சந்நியாச மடத்தினுள் நுழைந்து விட்டார். பதறிப்போய் ஓடோடி வந்த லூத்தரின் தந்தையினால் உள்ளே நுழைய முடியவில்லை. ஒரு மாதம் மடத்தின் கதவுகள் மூடியே கிடந்தன. ஒரு மாதம் கழித்து அவரை சந்தித்த நண்பர்கள் மழிக்கப்பட்ட முடியுடன் காவி அங்கியுமாக சந்நியாச வாழ்க்கையில் உறுதியாக இருப்பதை கண்டனர். வேலைக்காரனைப் போல மடத்தை பெருக்கி சுத்தம் செய்தல், தரையில் படுத்தல், பிச்சை எடுக்க ஊருக்குள் செல்லுதல், ஒரு நாளைக்கு ஏழு முறை ஆலய ஆராதனைக்கு செல்லுதல், இப்படி உடலை வருத்தி கடும் துன்பத்தை சகித்தால் மோட்சம் கிட்டும் என எண்ணினார். மூன்று நான்கு நாட்கள் தொடர்ந்து உபவாசம் இருப்பதால் உடல் மெலிந்து எலும்பும் தோலுமாக காணப்பட்டார். எத்தனை உபவாசம் இருந்தாலும் மனம் சமாதானம் இல்லையே என அறையை பூட்டிக் கொண்டு ஜெபிக்க தொடங்கினார். சில நாட்களாக அறையின் கதவு திறக்கப்படவில்லை என அறிந்த நண்பர் லூக்கா அறையை உடைத்து கொண்டு உள்ளே சென்றார். லூத்தர் அசைவற்று கிடப்பதை கண்டு சத்தமிட்டு கூப்பிட்டதால் அனைவரும் கூடிவிட்டனர். இது லூத்தரின் இறுதி வேளை என நினைத்து ஞானப்பாட்டை பாடத் துவங்கினார். லூத்தர் மெல்ல கண் விழித்ததை கண்டு பெருமூச்சு விட்டனர். மடத்திற்கு விசாரணை குருவாக இருந்தவர் ஜான் ஸ்டௌஃபீட்ஸ். லூத்தர் அவரிடம் தனக்கு சமாதானமே இல்லை என கூறினார். அவர் ஒரு வேதாகமத்தை லூத்தருக்கு கொடுத்து, இதை படித்து தியானித்து வா, இயேசு ஒருவரே உனக்கு சமாதானம் அளிக்க வல்லவர் என்றார்.
இரண்டு ஆண்டுகள் துறவியாக இருந்த பின் குருபட்டம் பெற தகுதியுள்ளவரானார். லூத்தரின் தந்தையும் அவரது தந்தை நண்பர்களுமாக இருபது பேர் வந்தனர். எலும்பும் தோலுமாக அங்கியுடன் நிற்கும் மகனை கண்டு மனம் கலங்கினார் லூத்தரின் தந்தை. அதே வேளையில் கடும் கோபமும் மூண்டது. பேரும் புகழும் பெற்று பணம் சம்பாதிப்பாய் என்று நினைத்தேன் என்றார் தந்தை. அவரோ, பணம் சம்பாதித்து கொடுப்பதை விட உங்களுக்காக ஜெபிப்பது எவ்வளவோ மேலானது என்று கூறினார். குரு பட்டம் பெற்ற பின்னும் இரட்சிப்பின் நிச்சயத்தை பெறாதவராக மனம் கலங்கினார் லூத்தர்.